ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ வாங்க நம்ம குருமா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாய் அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுட்டேன், எண்ணெயும் ஊற்றிட்டேன். அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். சோம்பு போடலை, சோம்பு நான் வெங்காயத்தோடு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போது அரைச்ச நம்ம வெங்காய விழுதை எடுத்து போடலாம். இது கூட சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம இப்போ அது போடலாம். இது கூடவே நான் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். அந்த பச்சை ஸ்மெல் நல்லா போகிற அளவு அளவுக்கு, ஏன்னா அதில் நீர் இருக்கும் இல்லையா, அந்த நீரெல்லாம் வற்றி வரணும். அது வதங்கும் போதே ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். நான் இந்த சின்ன ஸ்பூனுன்றதுனால நான் ரெண்டு தடவையாக போட்டேன், ஒரு ஸ்பூன் போடுங்க. இப்போ அது போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை போடலாம். நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது நாட்டு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு போடுங்க. இப்போ இது போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி வரட்டும். இதோடைய பச்சை ஸ்மெல்லும் நல்லா போகட்டும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். அந்த வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வதங்கின வாசனை தான் நல்லா இருக்கே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காய்கறி போடலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு. இப்போ இது போ இது போடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ரெண்டு ரெண்டு காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விடலாம். காய் வதங்க தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். காயில் உப்பு உரைக்கணும் இல்லையா, அதனால் அந்த உப்பு போட்டுக்கலாம். குழம்புலேயே உப்பு போட போகிறோம், அதனால் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. எப்போவுமே சொல்லியிருக்கேன், நான் எதுலேயுமே சால்ட் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன்ட்டு. அதனால் இது கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. கருவேப்பிலை, புதினா. புதினா வந்து சும்மா ஒரு நாலஞ்சு இலை தான் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ இது வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூனு த தனி மிளகாத்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு. இப்போ இது போட்டு நல்லா வதக்கி விடலாம். நான் வந்து தனியாத்தூளும் மிளகாத்தூளும் தனித்தனியாக போடுவாங்க. நான் அப்படி போட மாட்டேன். எங்கள் வீட்டில் அந்த மாரி போட்டால் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இது போட்டு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த சாந்தோடு ஊற்றுறேன். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கலாம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் ஆ தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணி நம்ம ஏற்கனவே போ கொஞ்சம் மிக்சியில் இருந்து போட்ட தண்ணி இதெல்லாம் அளவோடு இருக்குது. இப்போது வேண்டிய அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிங்க. காயில் உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்துன்னு இப்போ குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. காரம் உப்புலாம் இப்போ எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் லைட்டாக காரம் இருந்தால் பரவாயில்ல, நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால அது பேலன்ஸ் கொடுத்துரும். இப்போ இது கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு கொதி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜில் வர கொதி அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். ரெண்டு பீஸ் தேங்காய், மூணு முந்திரி போட்டிருக்கேன். இப்போ அதை ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நான் கையை வச்சு எடுத்து போடுறேனே நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். இது இப்போவே காலி ஆகிட போகுது, அதனால தான் நான் அதை மாரி பண்ணுது. உடனே காலி ஆகிடும், என்னடா கெட்டுடுமோ அப்படியெல்லாம் எதுவும் நினைக்க வேண்டாம். இதை சப்பாத்தி சாதத்துக்கு இப்போ நான் சப்பாத்தி செஞ்சிருக்கேன், சாதமும் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு குருமா குழம்பு ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி இந்த மாரி இடியாப்பத்துக்கடை சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் இது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். எப்போவுமே நான் கொத்தமல்லி எல்லாத்துலேயுமே நான் சேர்த்துப்பேன். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். Thank.